வணக்கம் friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 8 இன்ச்சில் என்னென்ன விதமான கலர்ஸ் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருக்க பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோன்னு சொல்லுவோம். ரொம்ப ஒரு அற்புதமான பிளான்ட்டு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ட்னஸாக இருக்கும். ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்கும், வேகமாக வாடி போகாதுங்க. ரெண்டாவதாக பார்க்குறது வந்து கோல்டு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் இது மேங்கோ எல்லோன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா 8 இன்ச் பாட்டில் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் நல்லாவே க்ரோத் இருக்குங்க. புரியுதுங்களா? பார்த்தாலே தெரியும் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. வேணும்னா நீங்கள் இந்த பிளான்ட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குங்க. அதுக்கப்புறம் லோட்டஸ் ரோஸும் சொல்லுவோம். நம்ம லோட்டஸ் மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டிஸில் இது ஒரு ரோஸுங்க. இந்த பிளான்ட்டுமே 8 இன்ச் பாட்டில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாங்க. ஒரு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது இப்போ இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் 8 இன்ச்சில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொடி ரோஸும் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த வெரைட்டி தான். எல்லோ கலர் கொடி ரோஸ். ஃபைனலாக ஸ்டேஜில் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒயிட் கலராக மாறிடுங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லோவாக தான் இருக்கும், ஃபைனலாக வந்து ஒயிட்டாக சேஞ்ச் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ஒரு பட்டன் வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டுமே இப்போதைக்கு 8 இன்ச்சு பாட்டில் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. வேணும்னா இதையும் நீங்கள் ஆர்டர் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஹெல்த்தியாகவே இப்போதைக்கு இருக்குது. நம்ம மினியேச்சர் வெரைட்டி வாங்குறப்போ நமக்கு நிறைய விதமான பூக்கள் தரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இதுவும் ஆரஞ்சு கலர் வெரைட்டியில் இது ஒரு வெரைட்டிங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டி தான். இதுக்கான பேரெல்லாம் எனக்கு சரியாக தெரியலைங்க. ஸோ மினியேச்சர் வெரைட்டி அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட்டன்ஸும் மினியேச்சர். ஸோ இந்த மாதிரியான கலந்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், அதை எந்த கொரியரில் அனுப்ப முடியும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் என்ன கொரியர்னு சொன்னீங்கன்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எம்எஸ்எஸில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது இது ஒரு வித்தியாசமான வெரைட்டி. இது ஒரு பட்டன்ஸ் தான். நிறைய பூக்கள் வேணுன்றவங்க இந்த ஃப்ளவருமே நீங்கள் விருப்பப்பட்டு வாங்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டாக நம்மக்கிட்ட இப்போவுக்கு இதுவும் ஸ்டாக் இருக்குங்க. அதுக்கப்புறம் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைனில் அது அடுத்து ஒரு வெரைட்டிங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் எங்கே வாங்கினாலுமே இந்த பிளான்ட் வந்து எந்த ஒரு குறைபாடுமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு தரமான செடியாக தான் வச்சுருப்பாங்க. இந்த பிளான்ட் இப்போதைக்கு நம்ம நர்சரியில் 8 இன்ச் பாட்டில் ரொம்பவே தரமான செடியாக இருக்குது. இந்த பிளான்ட்டு வேணுன்றவங்க நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா இந்த பிளான்ட்டுமே நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். எம்எஸ்எஸில் வாங்குறதா இருந்தால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸில் 2 பிளான்ட்டு தான் வைக்க முடியும். ஓகேங்களா? இது வந்து இப்போ பார்த்துட்டு இருக்குது செட்டிலோன். செட்டிலோனும் நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
நிறைய விதமான பூக்களை வந்து தரக்கூடிய, அள்ளி தரக்கூடிய ஒரு ரகத்தை சேர்ந்தது தான் இந்த செட்டிலோன் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் பிங்க் கலரும் லைட் பிங்க் கலரும் சேர்ந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். நிறைய பூக்களை எதிர்பார்க்க முடியுங்க. இதுக்கு செட்டிலோன்ற பேரே வந்து கஸ்டமர் சொல்லி தான் எனக்கு இந்த பேரே எனக்கு தெரியும். சரிங்களா? நம்ம எல்லா விஷயமும் நம்மளே தெரிஞ்சிருக்கோம் அப்படின்றது விஷயம் கிடையாதுங்க. நிறைய விஷயம் கஸ்டமர் சொல்லி கொடுத்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்ன பார்த்தது ஜெடிகோ தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலூன்லேயே வந்து இது வந்து இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வெரைட்டியை சேர்ந்தது தான் இந்த ரோஸு. இந்த ரோஸுமே நம்ம நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. இந்த பிளான்ட் நிறைய பேர் கேட்டாங்க. அது நம்ம க்ரோ பேக்கில் ஆக்சுவலி 5 kg பேக்கில் தான் ரொம்ப இருந்தது. இப்போதைக்கு 8 இன்ச் பாட்லையுமே வச்சுருக்கோம். பாலியன் தான். ஸோ இந்த ரோஸ் நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. பாலியன் தான்னாவே ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியான பிளான்ட்டு தான். இந்த பிளான்ட்டுமே நம்ம நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இந்த பிளான்ட் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த பிளான்ட் மதர் பிளான்ட்டாகவும் 400 ருபீஸில் இருக்குங்க. பெரிய பேக்கில் வேணும்னா அதையும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பாட்டில் வேணுனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை பேக்கில் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது சில்வர் லைன். ஒரு டபுள் டிலைட் வெரைட்டியே வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் சில்வர் லைனுக்கு போகலாங்க. மற்ற ரோசஸ்லாம் கம்பேர் பண்ணுறப்போ இந்த பாலியன் தான் அந்த சில்வர் லைன்லாம் ரொம்ப ஈஸியாகவே க்ரோ பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. நம்மக்கிட்ட இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினியேச்சர் வெரைட்டிலே இது ஒரு வெரைட்டிங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ். இதுவும் நம்ம நர்சரிக்கு இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. கண்டிப்பாக இதையும் நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய விதமான பூக்களை வந்து தரக்கூடிய ஒரு ரகம் தாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா தெரியும். 8 இன்ச்சு பாட்டில் இப்போ பாருங்கள், பிளான்ட்டுடைய சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பிளான்ட்டுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மார்கோ கோஸ்டர் ஒயிட்டுங்க. மார்கோ கோஸ்டர் ஒயிட்டு ரொம்பவே ரேரான கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன் இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்குங்க. நீங்கள் வேணும்னாலும் இதையுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. 8 இன்ச் பாட்டில் ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியாகவே நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. மார்கோ கோஸ்டர் 3 வெரைட்டி இருக்குது. நம்மக்கிட்ட எப்போவுமே ரெட்டும் ஒயிட்டும் கிடைக்கும். ஆரஞ்சு எப்போவுமே ஒரு சில டைம் கிடைக்காதுங்க. அது ரேரான வெரைட்டிங்க அதுவும். அதுக்கப்புறம் ரெட்டுங்க. ஸோ ரெட்டுனாவே ரெட்டு ஃபினாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் இதுவுமே ஆர்டர் செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு எத்தனை பிளான்ட் வேணும்னாலும் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ என்ன கொரியருன்னு மென்ஷன் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பிங்க் கலர் ஒரு ரோஸ் வெரைட்டி தாங்க. இந்த பிளான்ட்டுமே இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இந்த பிளான்ட் வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கொரியரில் ஆர்டர் பண்ணுறீங்க, எத்தனை பிளான்ட் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டீட்டெயில்ஸ் எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லிடுவாங்க. உங்களுடைய அட்ரஸ் கொடுக்கும்போது உங்கள் பேர், உங்களுடைய விலாசத்தை கரெக்டாக கொடுங்க. அப்புறம் பின்கோடு கம்பல்சரி கொடுங்க, மொபைல் நம்பரை கொடுங்க. அப்போ தான் அந்த அட்ரஸ்க்கு கரெக்டாக அனுப்ப முடியும். சரிங்களா? யாரு மேலேயுமே தவறு சொல்ல முடியாதுங்க. இருக்கிற உலகம் அந்த மாதிரி இருக்குது. நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோன்னா அவங்க வேலையை அவங்க கரெக்டாக சென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. எந்த ஒரு நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணாலுமே உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கப் ரோஸும் சொல்லுவோம், சில டைம் இது டாக்டர் ரோஸும் சொல்லுவோம். இதுக்கு ரெண்டு பேர் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கப் ரோஸ், டாக்டர் ரோஸ் நம்ம சொல்கிறோம். அதுக்கு சரியான ஐடின்றது யாருக்கும் எங்களுக்கு தெரியலைங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? உங்கள் பக்கம் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு கொடுங்க, எங்கள் பக்கம் எங்கள் வேலையை நாங்கள் சரியான முறையில் செஞ்சு கொடுப்போம். ஒரு நம்பிக்கையான முறையில் ஒரு ஆன்லைனில் ஒரு சிறந்த நர்சரி தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சாய் ஹைடெக் நர்சரின்றது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடமா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணலாம்.